உலகத்தீரே கேளுங்கள், உலகத்தீரே கேளுங்கள். உங்கள் நாடுகளிலெல்லாம் ஒரு அகழ்வாராய்ச்சிக்காக அகழ்வாய்வு குழிகள் தோண்டினால் அந்த குழியில் என்ன கிடைக்கும்? உங்கள் வீரம் செறிந்த வரலாறும் உங்களுடைய முன்னோர்களின் வாழ்வும் அல்லது பொன்னும் பொருளும் பழைய மிருகங்களும் அல்லது கற்கால மனிதர்களின் நாகரிகம் எப்படி வளர்ந்தது என்றதும் இதெல்லாம் தானே தெரியும். எங்கள் தாய் நிலமான ஈழத்தில் மட்டும் ஏன் தோண்ட தோண்ட பிணங்களாக கிடைக்கின்றன? யாராவது ஒருவராவது கேள்வி கேட்கிறீர்களா? உலகத்திலே உங்கள் காதுகளை திறந்து கேளுங்கள், நன்றாக பாருங்கள், உங்கள் கண்களை திறந்து பாருங்கள். இங்கே செத்து கிடக்கும் இந்த பிஞ்சு குழந்தைகள் என்ன செய்தன? தமிழனாய் பிறந்ததை தவிர உங்கள் கண்களை திறந்து பாருங்கள். இந்த சிறுவன் பள்ளியிலிருந்து வந்து பள்ளி சீருடையோடு பள்ளி சென்ற புத்தக பையோடு இறந்து கிடக்கிறானே, ஏன்? ஒரு சிறுவனாக அவன் கையில் வைத்திருந்த குழந்தை பொம்மையை அவன் எப்படி காத்திருப்பான்? தன் உயிர் போல காத்திருப்பான் அல்லவா? அவன் இறந்து கிடக்கும் போது அதன் பக்கத்திலே அந்த பொம்மையும் கண் திறந்தவாறே இறந்து கிடக்கின்றது. இதை நீங்கள் பார்க்கவில்லையா? உங்கள் கண்களுக்கு தெரியவில்லையா? உலகத்தீரே பேசுங்கள், உங்கள் வாயை திறந்து பேசுங்கள். இங்கே செத்து கிடப்பது தமிழன் என்பதால் மௌனித்து கிடக்காமல் உங்கள் வாயை திறங்கள். சக மனிதனாகவாது வாருங்கள். ஒரு சக மனித சாவை சகித்துக் கொண்டிருக்காமல் வாயை திறந்து பேசுங்கள். இங்கே நடந்திருப்பது இனப்படுகொலை என்று ஓரிடத்தில் Semmani என்ற ஓரிடத்தில் தோண்டும் பொழுது நூற்றுக்கணக்கான பிணங்கள் கிடக்கிறது என்றால் எங்கள் தாய் நிலம் முழுவதும் தோண்டி பார்த்தால் எவ்வளவு பிணங்கள், எவ்வளவு பிணங்கள் கிடக்கும். உங்கள் வாய் திறந்து பேசுங்கள். உலகத்திலே இதற்குண்டான ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுங்கள். அதுதான் எங்கள் கோரிக்கை. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், அதுவும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களாக எங்கள் மக்கள் காணாமல் போய்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தேடி தேடி அலையும் எங்கள் உறவுகளின் கண்களும் அவர்களுடைய எண்ணங்களும் மீண்டும் மீண்டும் அழுது கொண்டிருக்கின்றன. இந்த புதைக்குழியில் கிடப்பவன் என் அண்ணனாக இருப்பானோ, அந்த புதைக்குழியில் இருப்பவள் என் மனைவியாக இருப்பாளோ என்று ஏங்கி தவிக்கும் அந்த கண்களுக்கும் அந்த உள்ளங்களுக்கும் நீங்கள் கொடுக்கும் பதில் என்ன?
என் அன்பு சொந்தங்களே, இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் இங்கே தமிழகத்தில் நல்ல ஒரு ஆட்சி இருந்திருந்தால், கேள்வி கேட்கும் முதல்வர்கள் இருந்திருந்தால் உலகத்தின் பார்வை திரும்பி இருக்கும். ஆனால் இந்த உலகத்தின் பார்வை தமிழர்கள் பக்கம் திரும்பாமல் பார்த்துக் கொள்வதே இவர்களின் வேலையாக இருக்கிறது. இதை நீங்கள் எப்பொழுது புரிந்து கொள்வீர்கள்? என் அன்பு சொந்தங்கள், இதை எல்லாத்தையும் புரிந்து கொண்டு நாம் நமக்கான ஆட்சியை நாமே அமைத்தாலே ஒழிய நமக்குண்டான நேர்மையான ஒரு விசாரணையோ அல்லது அதற்குண்டான தீர்வோ கிடைக்கப் போவதே இல்லை. அதை நோக்கி நாம் பயணிப்போமாக. இந்த முறை அந்த வலிமையான வாய்ப்பை உங்களுக்கு காலம் கையளித்திருக்கிறது. அதை கைபிடித்துக் கொண்டு தமிழர்களாகிய நாம் மீண்டும் ஒரு எழுச்சி பெற்று வர வேண்டும். இருபத்தி ஆறு தேர்தலை நினைவு கொள்ளுங்கள். தமிழர்களாக நாம் எப்பொழுதும் அடிமையாக இருந்து புண்ணியம் இல்லை. ஆளுகின்ற உயரத்துக்கு வந்தால் மட்டும்தான் இதையெல்லாம் சாத்தியப்படுத்த முடியும். வலிகளோடு வேதனைகளோடு நாம் அழுதுவிட்டு போவதனால் எந்த புண்ணியமும் இல்லை. ஆளும் அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு இதை மாற்றி அமைக்கும் நிலைமைக்கு வந்தால் மட்டும்தான் இதை சரி செய்ய முடியும். இதை கருத்தில் கொண்டு செயல்படுவீர்கள் என்று தாய் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.